நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவர் தெய்வ பிறவிகள். அவரை பற்றி இழிவாக பேசினால் அதற்குண்டான பலனை நீங்கள் அனுபவித்த தீர்வீர்கள், நிச்சயமா அனுபவித்த தீர்வீர்கள். இந்திய கூட்டணி அமைச்சதே என்னமோ, என்னைக்கு ஸ்டாலினுடைய ராசி அப்படி போன ராஜில் பிரைம் மினிஸ்டர் சொன்னார், அந்த கட்சி ஏற்கனவே வெற்றி பெற்ற இடத்தோட குறைந்த இடத்துல வெற்றி பெற்று எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்துட்டது. ஸ்டாலின் முன்மொழிந்த காரணத்தால காங்கிரஸ் எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது. இப்பொழுது இந்தியா கூட்டணி வலுவா இருக்குதா? எங்கப்பா வலுவா இருக்குது? ஒவ்வொருத்தரா பிடிக்கி போயிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமா? ஒருபோதும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா தானே கொள்ளையடிக்க முடியும். ஏன் திமுக வெற்றி பெறுவது நிச்சயம் வெற்றி பெற முடியாது. ஆனா இவருடைய கற்பனை வெற்றி பெற்று வந்தா நல்லா இலாக்கா வாங்கி கொள்ளையடிக்கலாம் மத்தியில அப்படின்னு திட்டம் போட்டுதான் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி எப்பொழுது பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருக்கின்றார். இவர் பேச பேச ஒவ்வொரு கட்சியா விலகி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, மத்தியில ஆட்சியில் இருக்கும்போது பன்னிரெண்டாவது காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க திமுக. அப்ப டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் கோடி ஊழல் செய்தார் காங்கிரஸ் தலைமையில் இருந்த அரசாங்கத்துல. அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த திரு ராசா அவர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் கோடி கொள்ளையடிச்சாங்க. விஞ்ஞான முறையில கொள்ளையடிச்சிருக்காங்க. அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. அப்ப வரும்போது பல பேர் சிறைக்கு போகின்ற சூழ்நிலை இருக்கும். இன்றைக்கு விடியா திமுக அரசு அவர்களும் திமுக ஆட்சியில அமைச்சராக இருந்த பொழுது அம்மா இருக்கின்ற பொழுது வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு முடிவு பெற்று இன்றைக்கு அமைச்சருக்கு சிறை தண்டனை கிடைச்சிட்டு அமைச்சருக்கு அது உச்ச நீதிமன்றம் நாடி இன்னும் பல அமைச்சர்கள் சிறைக்கு போக இருக்கிறாங்க. பல அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்குது, நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்குது. எங்களை பார்த்து ஊழல் ஊழல் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய அமைச்சர்ல சட்டமன்றத்தில் முன் இருக்கின்ற அமைச்சர் பாதி பேர் எங்கே இருப்பது என்று ஆறு மாதத்துக்கு பாருங்க. அதோட அண்ணா திமுக இருந்து பல கட்சிக்கு போன ஒரு அமைச்சர் அஞ்சு கட்சிக்கு போயிருக்கார். இப்போ ஜெயில் இருக்கிறார். யாரு உங்களுக்கு தெரியும்? ஒரு பாட்டில் பத்து ரூபா வாங்கின அமைச்சர், ஒரு பாட்டில் பத்து ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் விற்குது. அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி வருது. இவ்வளவு மாசம் முந்நூறு கோடி, வருஷம் முன்னூறு மூவாயிரத்தி அறுபது கோடி கொள்ளையடிச்ச அமைச்சர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறார். இப்படிதான் இப்ப இருக்கிற அமைச்சர்கள்லாம் விரைவில் எங்கே போவாங்களோ அங்க போவாங்க. அதே போல முன்னாள் மத்திய அமைச்சர் இன்றைய எம்ஜிஆர் ராசா அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறார். நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவர் தெய்வ பிறவிகள். அவரை பற்றி இழிவாக பேசினால் அதற்குண்டான பலனை நீங்கள் அனுபவித்த தீர்வீர்கள், நிச்சயமாக அனுபவித்த தீர்வீர்கள். அவர் இருக்கிற வரை நாட்டு மக்களுக்காக உழைத்தார். தான் வாழ்வில் தான் பதவியில் இருக்கிற பொழுதும் மக்களுக்கு உழைத்தார். தான் இறந்த பிறகும் தன் சொத்துக்களை பாதுகாக்காத ஒரு பெண்ணுடைய தாய் மாற்றுத்திறனாளிகளுக்காக தன்னுடைய சொத்துக்களை எழுதி வைத்து அழகு பார்த்த தலைவர் என்னுடைய தலைவர் முன்மொழி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். உங்கள் தலைவரை போல குடும்பத்திற்காக கட்சி நடத்தவில்லை, மக்களுக்காக கட்சி நடத்திய தலைவர் எங்களுடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரை பற்றி பேசினால் ஒரு தொண்டன் கூட பொறுத்துக் கொள்ள மாட்டார். மிகப்பெரிய இயக்கம் ஊழல் ஊழல் மனித திமுக கட்சி சேர்ந்த திரு ராசா அவர்களை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை எம்ஜிஆர் அவர்களை பேசுவதற்கு அருகதை கிடையாது.